இன்று இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறையூரை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு கலியபெருமாள், திருமதி ஜெயக்கொடி அவர்களின் மகன் தெய்வ திரு ரமேஷ் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். தெய்வ திரு ரமேஷ் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் நினைவில் வாழும் மகன் ஆர் சந்தோஷ் குடும்பத்தினர் உணவு வழங்கிய மகன் ஆர் சந்தோஷ் மற்றும் குடும்பத்தினர் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
ஆத்மா சாந்தி அடையணும். அந்த குடும்பத்தினர் நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு எல்லோரும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உணவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. எங்கள்.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்குறாங்க. நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். எங்கள் வயிறு நிறைஞ்சி நல்லா சாப்பிட்டோம். அவங்க ஊ அத்தனை அவங்க வீட்டு குடும்பம் நல்லா இருக்கணும். நல்லா வள அந்த நல்லா சுகமாக இருக்கணும். யாருக்கும் எதுவும் வரக்கூடாது. நல்லா இருக்கணும்.
தெய்வ திரு ரமேஷ் அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.